அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, வெற்றியையும் தோல்வியையும் எப்படி பார்க்க வேண்டும்? வெற்றி என்றால் என்ன, தோல்வி என்றால் என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பதில் சொல்ல விரும்புறேன்னா, இந்த வெற்றியையும் தோல்வியையும் வேற வேற என்று நினைப்பது அறியாமை. ஒரே விஷயத்துக்கு வெற்றின்னும் தோல்வின்னு பேரை வச்சுக்கிறோம். விஷயம் ஒண்ணுதான், விஷயம் ஒன்றே. ஆனா அதுக்கு வெற்றி என்றும் தோல்வி என்றும் ரெண்டு பேர்களை வைத்துக்கொண்டு அந்த ரெண்டு பேர்களை மாயையாக உருவாக்கி கொண்டு ஒன்றில் சுகம் என்று மாயையும் துக்கம் என்று மாயையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனா உண்மையில் வெற்றி தோல்வியும் ஆழமா போய் பார்த்தோம்னா ஒரே விஷயம்தான், ரெண்டு வேற வேறே கிடையாது என்பது புரியும். அது எப்படி ஒரு உதாரணம் மூலம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு இருதய நோயாளி இருக்கிறார், மிகவும் உச்ச நிலையில் இருதய நோயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கார். அப்ப வந்து அங்க டாக்டர் வந்து என்ன சொல்றார், நீங்க அவர்கிட்ட வந்து சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லாதீங்க, சோகமான விஷயத்தையும் சொல்லாதீங்க, அவர் அதிர்ச்சியில் இறந்து விடுவார். அப்ப இங்கே புரியுதா, சந்தோஷம் துக்கம் ரெண்டுமே ஒண்ணுதான், அவன் இறந்துருவான். ரெண்டுமே ஒரே இம்பாக்ட், ஒரே தாக்கத்தை தான் அவன் மனதிலும் உடலிலும் பிராணனிலும் ஏற்படுத்துகிறது. தாக்கம் என்பதோ ஒன்றுதான். ஒரு தாக்கத்தை சுகம் என்று எண்ணி இறந்து விடுறான், இன்னொரு தாக்கத்தை துக்கம் என்று எண்ணி விடுறான். அது ஒரே தாக்கமா இருக்க போய் தான் அது கொல்லுது. ரெண்டு வேற வேறன்னா ஒண்ணு வாழ வைக்கணும், ஒண்ணு சாகடிக்கணும். அது ஒன்னா இருக்க போய் தான் ரெண்டுமே கொல்லுது. அதே மாதிரிதான் வெற்றியும் தோல்வியும் ஒன்றுதான். அதுக்கு வெற்றின்னு ஒரு பேரை கொடுத்துக்கிட்டு தோல்வின்னு ஒரு பேரை கொடுத்துக்கிட்டு இது சந்தோஷப்படுவது போலும் துக்கப்படுவது போலும் ஒரு மாய பிம்பத்தை நாம ஏற்படுத்தி கொள்கிறோம். அது எப்படி அப்படின்னா, வெற்றி அப்படிங்கிறது பார்த்தோம்னா அது வந்து ஒரு நிகழ்வு அப்படிங்கிறதே மாயை தான். ப்ரொசீஜர் போய்கொண்டே இருக்கிறது, ப்ரொசீஜர் போய்கொண்டே தான் இருக்கிறது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஊடால இவனா இது வெற்றி இது தோல்வி அப்படின்ட்டு நிர்ணயித்துக் கொள்கிறான். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன், நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நான் வெற்றி பெற்று விட்டேன் அப்படின்னு சொல்லுவதே ஒரு மாயை தான். அப்ப வெற்றி பெற்றான்னா முடிஞ்சு போச்சு இல்லை, அப்ப படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இல்ல வெற்றியாளன் ஆகிவிட்டான். அப்ப ரெண்டாவது கிளாஸுக்கு போறான். அப்ப ரிசல்ட் வந்த மறுநாள் மறுபடியும் படிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப ரிசல்ட் வந்து மாயபிம்பம் மாதிரி வருது.
ஆனா ப்ரொசீஜரோ அப்படியே மின்னல் வெளிச்சம் மாதிரி ரிசல்ட் வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஆனா ப்ரொசீஜரோ சூரிய வெளிச்சம் மாதிரி நீண்டு கொண்டே இருக்கு. அது எண்டே இல்லை. ப்ரொசீஜர் எண்டே ஆகாத வரைக்கும் இந்த வெற்றி தோல்வி என்பது மாயை என்று புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வெற்றி வந்து விட்டது, எனக்கு ப்ரொசீஜர் நின்று விட்டது, நான் வெற்றி பெற்று விட்டேன், அதுக்கு மேல என்ன இருக்கு? எதற்காக விளையாண்டேன்? வெற்றிக்காக விளையாண்டேன். எதற்காக படித்தேன்? வெற்றிக்காக படித்தேன். ஒரு பிஹெச்டியே முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நான் பிஹெச்டி முடிச்சிட்டேன், இனிமே படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அவரும் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இன்னைக்கு ட்ரெண்டுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். டெய்லி டெய்லி அவரும் படித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ படிப்பு என்பது நிற்கவே இல்லை சாகிற வரைக்கும். அப்ப வாழ்க்கையில ஒரு நான் வந்து சம்பாதிச்சிட்டேன், அது ப்ரொசீஜர் வருது. அப்ப செயல் ஓடிக்கொண்டு சாகிற வரைக்கும் செயல் ஓடிக்கொண்டே இருக்கு. அப்ப ப்ரொசீஜர் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப எதுவுமே நிக்கல, வெற்றியாலும் நிக்கல, தோல்வியாலும் நிக்கல. அதான் ரெண்டு ஒண்ணுன்னு. ரெண்டுமே மாயை அப்படிங்கும்போது, ரெண்டுமே மாயை அப்படிங்க பார்க்கும்போது ரெண்டு ஒண்ணு. ஏன்னா வெற்றியும் ப்ரொசீஜரை வந்து தடுக்கிறது இல்லை, தோல்வி தடுத்துருதா ப்ரொசீஜரை தடுக்கிறது இல்லை. அப்ப ப்ரொசீஜர் போய்கொண்டே தான் இருக்கிறது. ஊடால வந்து இந்த மாயையாக வெற்றியும் தோல்வின்ட்டு கற்பனைக்கு வந்துகிட்டு போயிட்டு இருக்கு. உண்மையில வெற்றி என்னன்னு உள்ள போய் யாருமே அங்க ஒண்ணுமே இல்லை. ஒன்று பாஸ் பண்ணிட்டு ஒன்னாவது ரேங்க் பாஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது என்ன? படிச்சார், தெரிந்தார், அடுத்து படிக்க போகிறார், தெரிந்தார், போய்கிட்டே தானே இருக்கு. மொதல் வரி படிச்சுட்டு ரெண்டாவது வரி மூணாவது வரி போயிட்டு தானே இருக்கு. மொதல் வரியை முடிச்சதை வந்து இவனா வெற்றி நினைச்சுக்கிறான், முடிக்காததை இவனா தோல்வி நினைச்சுக்கிறான். ஆனா அங்க இல்ல, போய்கொண்டே இருக்கிறது. அப்ப வெற்றியும் தோல்வியும் மாயை அப்படின்னு வருது. சரி, இருந்தாலும் அந்த மின்னல் வெளிச்சம் மாதிரி ஒண்ணு வருதே அப்படின்னு பார்த்தா, ஆமா சரி மின்னல் வெளிச்சம் மாதிரி ஒண்ணு வருதுப்பா அப்படின்னா வெற்றியிலையும் பாடத்தை எடுக்கணும் அந்த மின்னல் வெளிச்சத்துக்கு, தோல்வியிலையும் பாடத்தை எடுக்கணும். அப்ப ரெண்டுலையும் நான் பாடத்தை எடுத்தாகும் போது ரெண்டு ஒண்ணுதான் ஆகி போயிருது. இப்ப வெற்றினா பாடம் எடுக்க வேண்டாம்ப்பா, நான் சக்சஸ் தான்ப்பா, அதுல நான் கத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லலாம் பார்த்தா முடியாது. வெற்றியிலும் பாடம் எடுக்க வேண்டும், தோல்வியிலும் பாடம் எடுக்க வேண்டும். அப்ப ரெண்டு ஒன்னாயிருச்சா? அடுத்து வெற்றி கண்டிப்பா கேரண்டி இருக்கா? சொல்ல முடியாது. தோல்விக்கு கண்டிப்பா கேரண்டி இருக்கா? சொல்ல முடியாது. அப்ப ரெண்டுமே தெளிவா இருக்கு தன்மையில. அதுக்கும் கேரண்டி கிடையாது, இதுக்கும் கேரண்டி, ரெண்டு ஒண்ணுதான். நம்மளா ரெண்டா பிரிச்சு பார்த்தா அதுக்கும் கேரண்டி கிடையாது, இதுக்கும் கேரண்டி கிடையாது. அதே மாதிரி இந்த ரெண்டுமே மேஜிக். மேஜிக்னா என்ன? த்ரில்லாக நான் வெற்றி இப்படி போய் நான் இப்படி வெற்றி அடைய வேண்டும் என்று நினைச்சிருப்பேன். அப்படிலாம் முடியல, தகால்னு வெற்றி வந்துடும். நான் நினைச்சபடி ப்ரொசீஜர் இல்லைன்னாலும் வெற்றி வரும். நான் நினைச்சதுக்கு அப்புறமும் வெற்றி வரும், நினைப்பதற்கு முன்னாடியும் வெற்றி வரும். அதே தான் தோல்வி, மேஜிக் மாதிரி எப்போ வரும்னு சொல்ல முடியாது. ப்ரொசீஜர் இப்போ பாதியிலேயே டமால் தோத்துடலாம், இல்லை எண்டில் போய் தோக்கலாம், இல்லை நான் ஜெயிச்சுட்டேன்னு நினைச்சிட்டு இருந்து 2 நாள் கழிச்சு தோத்துட்டேன்னு ஃபீல் பண்ணலாம்.
அப்போ வெற்றியும் சரி தோல்வியும் சரி தன்மையில பார்க்கும்போது ஒண்ணு என்ன ரெண்டு ஒண்ணு தானே. அப்ப அதுவும் மேஜிக்காக கிடைக்குது. என் ப்ரொசீஜருக்கும் வெற்றிக்கும் சம்பந்தம் இல்லை, என்னுடைய ப்ரொசீஜருக்கும் தோல்விக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா ஒரு இடத்துல வந்து ப்ரொசீஜரே பண்ணாம அசால்ட்டா இருந்திருப்பேன், வெற்றி பெற்றிருப்பேன். ஒரு இடத்துல பயங்கரமா கடுமையான முயற்சி, ஆனா தோல்வி அடைந்திருப்பேன். அப்ப அதுதான் மேஜிக்குங்கிறது. அப்போ இதை பண்ணுனா இது கேரண்டின்னு கிடையாது, அது மேஜிக்கா எப்ப வரும்னு தெரியாது, அது போக மின்னல் வெளிச்சம் மாதிரி அதை எதையும் ஸ்டாப் பண்ணாது, போய்கொண்டுதான் இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா, அந்த தன்மைகளை ஆராயும் போது பார்த்தா வெற்றியும் தோல்வியும் ஒன்றுதான். அதுவும் மிக டெம்பரரியாக ரெண்டுமே மின்னல் வெளிச்சம் போல் ப்ரொசீஜரை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒரு காணல் நீர் மாதிரி மூழ்கடித்து விடுமா, எதுவுமே இல்லாமல் போய்கொண்டு இருக்கிறது. ஆனா இங்க இந்த அறியாமையில் இருப்பவன் அதுக்கு வந்து ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லிக்கிறான். இதுக்குதான் இந்த பிரச்சனை. ஒருத்தனுக்கு வெற்றி இன்னொருத்தனுக்கு தோல்வியா இருக்கு. ஸோ ஒருத்தன் வந்து எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க, நான் திருமணம் செய்யக்கூடாது என்று நினைத்தேன், பொண்ணு பார்த்து விட்டார்கள், ஐயையோ என் வாழ்க்கையில் நான் தோத்து விட்டேன் அப்படின்னு சொல்றான். கல்யாணம் பண்ணதை தோத்து கல்யாணம் நிச்சயிச்சுட்டாங்க வீட்டுல ஃபோர்ஸ் பண்ணி, உடனே கல்யாணம் நிச்சயம் என்பது இவனுக்கு தோல்வி. இன்னொருத்தன் ஆஹா எதிர்பார்த்து காத்து ஏங்கியிருந்தேன், கல்யாணம் நிச்சயித்து விட்டால் அது வெற்றி. அப்ப நிகழ்வு ஒன்றுதான், நிகழ்வு என்பது ஒன்றுதான். அதை ஒருத்தன் வெற்றியா எடுத்துக்கிறான், ஒருத்தன் தோல்வியா எடுத்துக்கிறான். அப்ப அது வெறும் நிகழ்வு தான். நிகழ்வு என்றால் அப்போ எல்லாத்துக்கும் வெற்றியா தானே இருக்கணும். அது மாறுபடுது. ஒருத்தனுக்கு வெற்றியா இருப்பது இன்னொருவனுக்கு தோல்வியா இருக்கிறது, இன்னொருத்தனுடைய தோல்வி இன்னொருத்தனுக்கு வெற்றியா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ரெண்டும் ஒரே தன்மையில இருக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது ஒண்ணு இல்லை, அது ஒரு நிகழ்வு, அது ஒரு நிகழ்வு, அது மின்னல் வெளிச்சம் போல ஒரு நிகழ்வு. அது நிகழ்வு அப்படியே மறைஞ்சிரும். துக்கம் வந்துருச்சு, அதை அனுபவிக்கிறது நல்ல ஆயமா போயிட்டான துக்கம் வந்தது, அந்த வந்த வினாடி எனக்கு பதறியது, கண்ணீர் நீர் ஓடியது, டென்ஷன் ஆனது. அப்ப செயல் வந்து விட்டது. மைக்ரோ செகண்ட், அது மாயை. எனக்கு தோத்துட்டேன் அப்படின்னு சொன்ன அடுத்த செகண்டு நான் தோல்வியை அனுபவித்தேன்னு பார்த்தா இல்ல, தோல்வி வந்த உடனே என்னுள்ளே செயல் நடக்குது, பதட்டம் அடைகிறது, கவலை வருகிறது, டென்ஷன் வருகிறது, கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது, செயல் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஸோ அதே தான் அந்த ஹார்ட் பேஷண்ட்டுக்கு சொன்ன மாதிரி தான், சந்தோஷத்துலையும் ஒரு செயல் ஓடிக்கொண்டிருக்கிறது, துக்கத்திலும் செயல். ஆனா ரெண்டுமே ஒரே செயலை கொடுக்குதுங்கிறதுனால ரெண்டு ஒண்ணு. அப்ப தோல்வியும் அப்படியே மின்னல் வச்சான செயல் ஓடிக்கொண்டு, அதே தான் வெற்றியும் அப்படியே போய்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகள், ஒரே நிகழ்வை வெற்றி என்றும் தோல்வி என்றும் மாயால் நான் கற்பித்துக் கொள்கிறேன். ஆனா ஞானி தெளிவா புரிஞ்சிருக்கிறான், இதுவோ ஃபர்ஸ்ட் மின்னல் வெளிச்சம் மாதிரி நிகழ்வு, இது ஒரே, இது எதையுமே நிறுத்த போவதில்லை, இது எதையும் ஸ்டாப் பண்ண போறதில்லை அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு ஒண்ணுதான் அப்படின்னு ஃபீல்ல அவன் கடந்து போக முயற்சி செய்யறான். அதுவும் மிகவும் டெம்பரரி. ஆராய்ச்சி போய் உள்ள பார்த்தா அது இருக்கிறதே தெரியாது. மைக்ரோ செகண்டுக்கு நான் மேல வெற்றி அப்படின்னு வந்த உடனே எனக்கு உடம்புல வந்து செயலாற்ற ஆரம்பிக்குது, ஒரு மிதப்பு வருது, உடனே ஒரு எண்ணங்கள் ஓடுகின்றன. அப்ப செயலுக்கு வந்துட்டானே, இப்ப வெற்றி எங்க அனுபவிச்சேன்? வெற்றியே ஒரு செயல் மாதிரி தெரியுது கடைசி. ஸோ எல்லாமே செயலாக போய் கொண்டிருக்கிறது. இவனாக உன்னை வந்து நடுவுல வந்து இது வெற்றி அடைஞ்சிட்டேன் தோல்வி அடைஞ்சிட்டேன். அவன் அவனுக்கு 10,000 ரூபாய் சம்பாதிச்சான் ஒருத்தனுக்கு வெற்றி, இன்னொருத்தனுக்கு 10,000 ரூபாய் சம்பாதிச்சேன் தோல்வி. அப்படி மாறி மாறி. ஸோ வெற்றி தோல்வி என்பது ஒன்றே என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது பெருசா எந்த விதத்திலையும் நம்முடைய ப்ரொசீஜர் வாழ்க்கை பயணத்தை தடுக்காது. வெற்றியும் வாழ்க்கை பயணத்தை மாற்றும், தோல்வியும் வாழ்க்கை பயணத்தை மாற்றும். ஆனா தடுக்காது, போய்கொண்டுதான் இருக்கும். செயல் ஆற்றதான் வேண்டும். அப்ப அதே மாதிரி உணர்வுல பார்த்தா ஹார்ட் பேஷண்ட் மாதிரி வெற்றி எந்த வகையான உணர்வையும் என் உடம்பில் தாக்கத்தை ஏற்படுத்தியதோ அதே தான் தோல்வியும் ஏற்படுத்தும். ஒரே வகையான உணர்வு என்றே சொல்லிடலாம். இப்போ இதை தான் பரபிரம்ம தத்துவ ஸ்ரீகாந்த், ஒரே உணர்வு தான், ரெண்டு டேஸ்ட் கூட கிடையாது, ஒரே டேஸ்ட் தான், டேஸ்டே ஒண்ணுதான். இப்ப இவனா நினைச்சுக்கிறான் இது வந்து வெற்றிங்கிற டேஸ்ட் என்ன இனிப்பு, இது தோல்வி என்பது காரம்னு இவனா உருவப்படுத்திக்கிறான். ஆராய்ச்சி உள்ள போய் பார்த்தா ஒரே உணர்வு, அதை ரெண்டா பிரிச்சு இவனாக உருவப்படுத்திக்கிறான்னு பாரு. அப்ப வெற்றியும் தோல்வியும் ஒரே உணர்வு தான், செயலும் ஒரே உணர்வு தான். அப்போ செயல் போய்கொண்டிருக்கிறது, அதுல வருகின்ற ஒரு உணர்வு வெற்றியாக சிலர் கருதப்படுகிறான், தோல்வியாக ஆனா இன்னும் போய் பார்த்தா அது உணர்வே இல்லை. அது ஒரு மைக்ரோ செகண்ட்ல கற்பனையில. இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்னாப்பு நான் பாஸ் ஆகிட்டேன்னு சொல்லுகிறதே தப்பு. ஏன்னா அடுத்து போய்கிட்டே இருக்கு, 1 2 3 எழுதிட்டே இருக்கான். நான் 3 முடிச்சுட்டு வெற்றின்னு அவனா சொல்லிட்டு இருக்கான், 4 5 போய்கிட்டு தான் இருக்கு. நின்னாதானே ஒன்று வெற்றியா தோல்வியா அப்படின்ட்டு ஆப்பா முடிஞ்சிருச்சுப்பா, இதுக்கு மேல இல்லப்பா முடிவு பண்ணுங்கன்னு சொல்ல முடியல. முடிவே இல்லாம மேட்ச் விளையாண்டு இருக்கும்போது எப்படி வெற்றி தோல்வி சொல்ல முடியும்? 2 மேட்ச் விளையாண்டுட்டு இருக்கோம், 2 பேர் விளையாண்டுட்டு இருக்கான், டம்மு டம்மு இந்த சைடு போய்கிட்டு இருக்கு. இப்போ வாலிபால் மேட்ச் எடுத்துக்கோங்க, வாலிபால் மேட்ச்ல ஒரு 5 செட்டு வச்சிருக்கான். 3 செட்டு யார் எடுக்கிறாங்களோ அவங்க இப்ப 4 செட்டு எடுத்துட்டு 5வது செட்டு விளையாடும் போது யார் வென்றார்கள்னு சொல்லி, இல்ல 1வது செட்டே நான் சொல்றேன், 1வது செட்டு விளையாடும் போது எப்ப ஜெயிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க முடியும். இல்லப்பா என்ன அதுக்குள்ள வெற்றி தோல்வியை பத்தி கேட்கிற, ஓடிட்டுல இருக்கு மேட்ச்சு. அப்ப மேட்ச் முடிந்த பிறகுதான் இது வெற்றியா தோல்வியான்னு கணக்கிட. மேட்ச் போயிட்டு இருக்கும்போது எந்த நிலையிலும் வெற்றி தோல்வி கணக்கிட முடியாது. அப்ப வாழ்க்கை என்ற பயணம் ஓடிக்கொண்டிருக்கிறது, முடிந்த பிறகுதான் சொல்ல முடியும் இது வெற்றியா தோல்வியான்னு. அது முடியாத தொடர்கதையா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் செட் எடுத்த உடனே இது வெற்றி பெற்றான், இந்த டீம் வெற்றி பெற்றான்னு கப்பா கொடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அடுத்து 2வது ரவுண்டா விளையாடணும், மொத்தம் 3 ரவுண்டு ஜெயிக்கணும்.
அப்ப வாழ்க்கை பூரா ஓட வேண்டியது இருக்கு. அப்ப மேட்ச் முடியல, நம்ம வாழ்க்கை என்னும் மேட்ச் முடியாத மேட்சுக்கு எப்படி வெற்றி தோல்வியை கணக்கிட முடியும் என்று நமக்கு புரியவில்லை. ஆனால் நாம மாயாக கொடுத்து கொண்டு வெற்றி தோல்வி என்று சொல்லிக்கிறோம். நம்மளோ விளையாடி கொண்டிருக்கின்றோம். அதுல மாய பிம்பமாக வந்துட்டு போகுது அப்படின்ட்டு அதை கணக்குல எடுக்காம நம்மளாட்டு என்னுடைய யதார்த்தத்தில், என்னுடைய இயற்கையில், நான் எனக்கு கொடுத்த அந்த சுதர்மத்தில் நான் ஜாலியாக விளையாடிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இங்கே சொல்லப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.